Panchayat union primary school Chithamur மின்னும் வைரங்கள் செயல்பாடு.
சொற்ப சொற்பட்டியல். கிளி, வரி, ஆடி, இடி, பிடி, சிற்பி, ஏணி, ஆவடி, நிலம், கீரி, மீ மிதி, திடல், விசிறி, சிரி, மின்மினி, கிண்ணம், பன்னீர், சிப்பி, ஒளி, நன்னீர், திரி, இனி, ஆவி, தாவி, கனி, சீரகம், விதி, வீதி, தீப்பந்தம், இளநீர், கடி, மணி, வாளி, வலி, வழி, பள்ளி, கண்ணீர், வாடி, பன் பதநீர், படி, மண்ணீரல், அழி, ஆழி, இஞ்சி, எலி, கணினி, கல்லீரல், மின் மின்னல், ஒட்டகச்சிவிங்கி, வாரீர், ப பாரீர், அரிசி.
மொத்தம் ஒரு நிமிஷம் பதிமூணு இதுக்கு செகண்டில் படிச்சிருக்கிற, ஓகேவா? அடுத்ததாக படிக்க வருவர் பத்ரியா பேகம்.
சொற்பட்டியல். கிளி, வரி, ஆடி, இடி இடி, பிடி, சிற்பி, ஏணி, ஆவடி, நீலம்,
நீளமாதே.
கீரி, மிதி, திடல், விசிறி, சிரி, மின்மினி, கிண்ணம், பன்னீர், சிற்பி,
சிற்பியா சிப்பியா?
சிப்பி, ஒளி, நன்னீர், திரி, இனி, ஆவி, தாவி, க கனி, சீரகம், விதி,
விதியாது.
வீதி, வீதி, தீப்பந்தம், இளநீர், கடி, மணி, வாளி, வலி, வழி, பள்ளி, கண்ணீர், வாடி, பதநீர், படி, மண் மண்ணீலர் மண்ணீரல் மண்ணீரல், ஆழி, இஞ்சி, எலி, கணினி, கல்லீரல்,
ம் மண்ணீரல்.
மின்னல், ஒட்டகச்சிவிங்கி, வாரீர் பாரீர், அரிசி.
வா, ஒரு நிமிஷம் ஐம்பது செகண்ட் படிச்சிருக்கிற. அப்போ அவள் தான் அதிகமாக படிச்சிருக்கிறா. அடுத்ததாக வருபவர் துவேனா.
கிளி, வரி, ஆடி, இடி, பிடி, சிற்பி, ஏணி, ஆவ ஆவடி, நிலம், கீரி, மிதி, திட திடல், விசிறி, சிரி, மின் மின் மின்மினி மின்மினி, கிண்ணம், பன்னீர், சிற் சிப்பி, ஒளி, நன்னீர், திரி, இனி, ஆவி, தா தாவி, கனி, கீர் சீரகம், விதி, தீ தீப்பந்தம், இளநீர், கடி, மணி, வாளி, வலி, வாழி, பள்ளி, கி கண்ணீர், வாடி, பதநீர், ப படி, மண்ணீரல், அழி, ஆழி, இஞ்சி, எலி, கணி கணினி, கல்லீரல், மின் மின்னல், ஒட்டகச்சிவிங்கி, வாரீர் வா வாரீர் பாரீர், அரிசி அரிசி.
வெரி குட், நன்றி.